கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆம் தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் சில காரியம் எப்பொழுது நடக்கும், எப்படி நடக்கும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அப்படி என்றால் நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு எப்படி இருக்கிறது. அது என்ன தெரியுமா? காட்டில் உள்ள புஷ்பங்கள். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, என்றைக்காவது காட்டுக்கு செல்லும் போது அல்லது காட்டை புகைப்படத்தில் காணும் போது அதன் தேவை எப்படி சந்திக்கப்படுகிறது, யார் அதற்கு உதவி செய்கிறார் என்று கேட்க மாட்டோம். மாறாக அதன் அழகை தான் ரசிப்போம். அதாவது அங்கே இருக்கும் மரங்கள் வளர தண்ணீர் யார் கொடுக்கிறார், இவ்வளவு மரங்களுக்கு உணவு தயாரிக்க எல்லா மரத்திற்கும் சூரிய வெளிச்சம் எப்படி கிடைத்திருக்கும் என்று ஒருவரும் யோசிப்பதில்லை. காரணம், அதன் அழகு அதனுடைய தேவையை, அது எதற்கெல்லாம் ஏங்கினது என்பதை மறக்க செய்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் அதைத்தான் கவனித்து பார்க்க சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அந்த காட்டில் உள்ள புஷ்பம் மரம் வளர்கிறதற்கு எல்லாம் அதிக அளவு தேவைப்படும் தான். அவ்வளவு தேவைகளை அழகாய் சந்திக்கிற நான் உன்னை போஷிக்க மாட்டேனா? உன்னை உடுத்துவிக்க மாட்டேனா? உன்னை சிறந்திருக்க செய்ய மாட்டேனா? உன் வாழ்க்கைக்கு தேவையானதை தந்து உன்னை ஆசிர்வதிக்க மாட்டேனா என்று கர்த்தர் கேட்கிறார். தேவ ஜனமே, உங்கள் தேவை பெரிதளவு காணப்படலாம். ஆனால் தேவன் கொடுக்க போகிற ஆசிர்வாதம் உங்களை சிறந்திருக்க செய்ய போகிறது. உங்கள் வாழ்க்கையின் அலங்கோலத்தை பார்த்தவர்கள், யார் இவர்களுக்கு உதவி செய்வார் என்று யோசித்தவர்கள் உன் வாழ்க்கையின் அழகை பார்க்க போகிறார்கள். காட்டு புஷ்பம் எப்படி வளருகிறது என்று கவனித்து பார்த்து நீ விசுவாசிப்பாய் என்றால், உன் வாழ்க்கையின் அழகை பார்த்து அநேகர் எப்படி இவர்கள் இவ்வளவாய் ஆசிர்வதிக்கப்பட்டார்கள் என்று உன்னை பார்த்து ஆண்டவரை விசுவாசிப்பார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு சாக போகிற அந்த காட்டு புஷ்பத்துக்கு சிறந்ததை உடுத்துவிக்கிற தேவன் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து கொண்டிருக்கிறாரே, உனக்கு சிறந்ததை தரமாட்டாரா? நிச்சயம் சிறந்ததை தருவார். கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.